தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ஐயா சந்திரபாபு நாயுடு அவர்கள் இன்று ஆந்திராவினுடைய முதலமைச்சராக பதவி ஏற்கக்கூடிய அந்த மேடையில அக்கா தமிழிசை அவர்கள் கேவலப்படுத்தப்பட்டிருக்கிறார், அசிங்கப்படுத்தப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிறதான் இன்றைக்கு சமூக வலைதளங்கள் பூரா பரவி அடிக்கிற விஷயம். ஏன் இது என்ன ஒரு பெரிய விஷயமா? அவங்க கட்சிக்குள்ள நடந்த விஷயம். ஒரு அவங்க கட்சியினுடைய மூத்த நிர்வாகி ஒருத்தர் அவரை வந்து ஏதோ ஒரு விதத்துல கண்டிக்கிறார். சாதாரண விஷயம் தானே நம்ம எடுத்துக்கொண்டாலும் தமிழ் உணர்வு உள்ள மானமுள்ள ஒவ்வொருத்தருக்கும் வந்து கட்சி கடந்து அரசியல் கடந்து ஒரு கோபம் வருது அமித்ஷா மேல, ஏன் இதை செய்யணும் அப்படின்னு. செஞ்சது சரிதானா? யாரு? தமிழிசை செய்தது சரிதானா? அதற்கு அவர்கள் ஆற்றிய எதிர்வினையாக அமித்ஷா அந்த மேடையில வைத்தது சரிதானா? எது சரி எது தவறு இரண்டையும் அலசி ஆராய்ஞ்சு பார்த்துருவோம். திரட்டப்பட்ட தகவல்கள், தெளிவான விளக்கங்கள், ஏன் எதற்கு எங்கே எப்படி இந்த சமர்க்களத்தினுடைய காணொலியில கூறு போட்டு பார்த்துருவோம். அதற்கு முன்னால ஒரு சின்ன செய்தி. தம்பி ஹிம்லருடைய தடம் வலையொலி முடக்கப்பட்டு விட்டது. அதற்கு பதிலாக தம்பி சோர்ந்து போக விடவில்லை, மீண்டும் வந்து மக்கள் பக்கம் என்கின்ற வலையொலியை தொடர்கிறான். அதற்கு ஆதரவு தரும்படி உங்களிடத்துல கேட்டுக்கிறேன். இப்ப விஷயத்துக்கு வருவோம். இன்றைக்கு சந்திரபாபு நாயுடுடைய முதலமைச்சர் பதவி பிரமாணம் நடக்குது. பெரிய மேடை. எதனால பெரிய மேடைன்னு சொல்றேன்னா, ஒரு மாநிலத்தில் நடக்கக்கூடிய முதலமைச்சராக பதவியேற்கக்கூடிய அந்த மேடையில பிரதமர் இருக்கிறார், மோடி இருக்கிறாரு, அமித்ஷா இருக்கிறாரு, இன்னும் இன்னும் சொல்ல போனா வெங்கையா நாயுடு இருக்கிறாங்க, இன்னும் வந்து ரஜினிகாந்த், சிரஞ்சீவி, ஓபிஎஸ். பெரிய மேடை, அனைவரும் கவனிக்கக்கூடிய மேடை, எல்லா ஊடகங்களும் கவனிக்கக்கூடிய மேடை. அந்த மேடையில் வைத்து அக்கா தமிழிசை அவர்கள் அசிங்கப்படுத்தப்பட்டார். யாரால? அமித்ஷாவால் அசிங்கப்படுத்தப்பட்டார். இது வந்து இன்றைக்கு ஓடுற செய்தி. ரெண்டு பக்கம் பார்த்துருவோம். அக்கா தமிழிசை சொன்னது, ஊடகங்களுக்கு பேசினது, இதுதான் இதனுடைய வினை அப்படின்னு ஒரு பக்கம் நம்ம நினைச்சுக்கிட்டு இருந்தாலும் அது உள்ளார்ந்து இன்னொரு விஷயம் நடந்ததா சொல்லப்படுது. சனிக்கிழமை அன்று இரவு இரண்டு மூன்று தமிழ்நாட்டு பாஜகவினுடைய நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் மத்தியிலே அக்கா தமிழிசை பேசும்பொழுது ஆஃப் the record of the ரெக்கார்ட்ல அவங்க பேசும்போது, தேர்தலிலே நிற்காத நிர்மலா சீதாராமனுக்கு இத்தனை முறை மீண்டும் மீண்டும் மத்திய அமைச்சரவையிலே வந்து பதவி கொடுக்கும் போது ஏன் நமக்கெல்லாம் கொடுக்க கூடாதா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டதாகவும், இது இது இங்கிருந்து விஷயம் அங்க டெல்லிக்கு பாய்ந்ததாகவும் தெரிகிறது. இது கோபத்தினுடைய உச்சத்திற்கான காரணமாக சொல்லப்படுது. ஆனால் உறுதியாக நமக்கு தெரிஞ்ச விஷயம் வந்து பத்திரிகையாளர்களிடத்துல அக்கா தமிழிசை அவர்கள் தன்னுடைய சொந்த கட்சியினுடைய நிர்வாக விஷயங்களை பேசினது தவறு. அது தவறுதான். அவங்களுடைய எண்ணம் சரியானதாக இருக்கலாம்.
அதை கட்சியினுடைய நிர்வாகத்தை சரி செய்யணுங்கிறதுல எண்ணம் சரியாக இருக்கலாம். ஆனா அவங்க சொன்னது விஷயமும் சரிதான், அதுவும் சரிதான் என்பது நம்ம எல்லாருக்குமே தெரியும். குற்றப்பின் அவங்க சொன்ன ரெண்டு மூணு விஷயங்கள்ல மிக குறிப்பா வந்து குற்றப்பின்னணி உள்ளவர்கள், ரவுடிகள், இன்னும் சொல்ல போனால் குண்டாஸ்ல வழக்கு உள்ளவர்கள் எல்லாம் இன்றைக்கு கட்சியில சேர்த்திருக்கிறாங்க அப்படின்னு சொன்னது வந்து மிகப்பெரிய தவறு தான். ஆனா உண்மை விஷயம் உண்மை. ஆனால் நாம சொல்லலாம், இப்ப நான் சொல்லலாம், நீங்க சொல்லலாம். ஆனால் அந்த கட்சியில இருந்து ஏற்கனவே மாநில தலைவராக இருந்து அதற்கு பின்னால் அந்த கட்சியினுடைய ஆதரவோடு இரண்டு மாநிலங்களுக்கு கவர்னராக இருந்து இருக்கக்கூடிய ஒருத்தர் இந்த பாராளுமன்ற தேர்தலில் வேட்பாளராக நின்ற அக்கா தமிழிசை அந்த வார்த்தையை பேசலாம். எங்க பேசலாம்? உங்க கட்சியினுடைய நிர்வாகத்துல போய் பேசலாம். உங்க கட்சியினுடைய நிர்வாகத்துக்கு ஒரு மின் மின்னஞ்சல் அனுப்பலாம். இல்ல உங்கள் உயரம் எந்த அளவிற்கு இருக்கோ அந்த அளவிற்கு நீங்கள் அலைபேசி மூலமாக அதை சொல்லியிருக்கலாம், அறிக்கை வடிவத்தில் கொடுத்திருந்திருக்கலாம். ஆனா அதையெல்லாம் செய்யாம, ஒருவேளை நீங்க அதை செஞ்சிருக்கலாம், ஆனால் அதையெல்லாம் மீறி பத்திரிகையில வந்து நீங்க வந்து கட்சி வந்து குற்றப்பின்னணியோடு இருக்குங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தவறு தான் உங்க கட்சியில் நடக்கிறது. ஆனால் அதை நீங்கள் பத்திரிகைக்கு சொன்னதும் தவறு தான். இன்னொன்று, கூட்டணி குறித்து பேசியிருக்கீங்க. அது தலைமை, தேசிய தலைமை, உங்கள் கட்சியினுடைய தேசிய தலைமை தான் வந்து அதை வந்து கொண்டு வர்றாங்க. அதனால நீங்க வந்து அதை ஏற்றுக்கிட்டு தான் போகணுமே தவிர அதுல உங்களுக்கு மாற்று கருத்து இருந்தால் நீங்கள் உங்களுடைய கருத்தாக நீங்க மேல சொல்லியிருந்திருக்கலாம். ஆனால் அதையும் வந்து நீங்க வந்து பொதுவான இடத்துல பொது பதிவுல நீங்க வந்து பத்திரிகையாளர் சந்திப்புல வந்து அதை சொல்றதுங்கிறது வந்து அது அவ்வளவு சரியா இல்லை. வார் ரூம்ல வந்து நடந்த விஷயங்கள் வந்து நிறைய அங்க நிறைய ஊழல் நடந்திருக்குது, நிறைய காசு வந்து அங்க கையாடல் பண்ணப்பட்டிருக்கு அந்த வார் ரூமை பயன்படுத்தி, அப்படிலாம் நிறைய விஷயங்கள் வந்து இருந்தாலும் அதெல்லாம் உண்மையின் உண்மைதான். நீங்க சொல்ற குற்ற பின்னணி, கூட்டணி எல்லாமே உண்மையாக இருந்தாலும் நீங்க சொன்னது வந்து இடம் வந்து சரியல்லாத இடம். ஆனால் அதற்காக இப்படி தமிழிசை செய்தார் என்பதற்காக ஒரு பெரிய மேடையில, ஒரு முதலமைச்சர் பதவி ஏற்கிற ஒரு மேடையில, பிரதமர் இருக்கக்கூடிய மேடையில, எல்லாருக்கும் முன்னால ஊடகங்கள் உங்க உங்களை பார்த்துக்கிட்டு இருக்கு, உங்களை கவனிச்சுக்கிட்டு இருக்கு. அதுவும் அமித்ஷாவை கவனிக்காம இருக்குமா ஊடகம்? அமித்ஷாவினுடைய கை விரல் எந்த பக்கம் போகுது, அவருடைய முடி எந்த பக்கம் அசையுதுங்கிறத முதற்கொண்டு கண்காணிக்கக்கூடிய, அதை படம் எடுத்து கொண்டு இருக்கக்கூடிய கருவிகள் அங்க இருக்குதுங்கிறது அமித்ஷாவுக்கு தெரியாமையா இருக்கும்? தெரியும். ஆனா அவர் தெரிந்துமே ஒரு தேசிய தலைமையில ஒரு முக்கிய இன்னும் முக்கிய பொறுப்புல இருக்கக்கூடிய, இன்னும் சொல்ல போனா மோடி வேற அமித்ஷா வேற இல்ல, அமித்ஷா வேற மோடி வேற இல்ல, ரெண்டு பேரும் ஒண்ணுதான். அப்படிப்பட்ட ஒருத்தர் நீங்க அந்த மேடையில உங்களுக்கு வணக்கம் சொல்ல வந்த ஒரு பெண்மணியை நீங்க அவங்க முன்னாள் கவர்னர் விட்டுருங்க, உங்க தமிழ்நாட்டினுடைய பாஜகனுடைய மாநில தலைவராக இருந்து அரும்பாடுபட்டு உழைச்சாங்க, அதையெல்லாம் விட்டுருங்க. தாமரை சங்கமும் நடத்தினாங்க. எப்ப நடத்தினாங்க? உங்க கட்சியில ஆளே இல்லாதப்ப வரிஞ்சு கட்டி நின்னாங்க. ஒரு பெண் என்றும் பாறை இல்லாம அவங்களால இயன்ற உழைப்பை கொடுத்தாங்க. பல வலைதளங்கள்லையும் சோசியல் மீடியாலையும் அவங்களுடைய உருவக்கேலி செய்தது, அவர்கள் பேசுறதை கிண்டல் பண்ணது, இப்படியெல்லாம் எல்லாத்தையும் தாண்டி இந்த கட்சிக்காக உழைச்சாங்க. அப்படிப்பட்ட ஒருத்தர் வந்து உங்களுக்கு வந்து வணக்கம் சொல்றாங்க. ஆனா நீங்க வந்து வணக்கம் சொல்லலை. ஒண்ணு, உங்களுக்கு வணக்கம் சொன்னாங்க, நீங்க சொல்லலை, நீங்க அவங்க கடந்துட்டாங்க. கடந்தவங்கள நீங்க கூப்பிட்டுருக்கீங்க. கூப்பிட்டு உங்களுடைய உடல் மொழியில நல்லா தெரியுது, அவங்களை எச்சரிக்கை செய்றீங்க.
அது இதுவாக கூட இருக்கலாம். ஏன் பத்திரிக்கையில பேசுனீங்க, இனிமேல் பத்திரிக்கையில இது போன்ற பத்திரிகை ஊடகங்களுக்கு இனிமேல் நீங்க பேட்டி கொடுத்தீங்கன்னா பாத்துக்கோங்க, அது நல்லா இருக்காது, நான் வார்ன் பண்றேன் உங்களை அப்படின்னு கூட அவர் சொல்லி இருந்திருக்கலாம். ஆனால் அது அதற்கான இடமா? தமிழிசை செய்தது சரியா தவறா, அது அடுத்த விஷயம். நீங்க ஒரு தேசிய பொறுப்புல தேசிய நிர்வாகத்தினுடைய மூத்த தலைவராக இருக்கக்கூடிய நீங்க ஒரு பொது இடத்துல ஒரு பெண்ணை அப்படி நீங்க பேசியிருக்கலாமா? எத்தனை ஊடகங்கள் பார்க்குது. இது போல நீங்கள் நிர்மலா சீதாராமனை பேசிடுவீங்களா? நிர்மலா சீதாராமன் இது போல செயல்களை எல்லாம் செய்யாதவரா? அப்ப உங்களுக்கு என்ன, பார்ப்பனர் பிராமணர் சூத்திரர் நீங்க பிரிக்கிறீங்க இல்லையா? அந்த தைரியம் தானே உங்களுக்கு. இதே செயலை நிர்மலா சீதாராமன் செஞ்சிருந்தா இதே மாதிரி தான் நீங்க கண்டிப்பீங்களா? இதே போல உங்களுக்கு அருகில் அமர்ந்திருந்த வெங்கையா நாயுடு அவர்கள், அவர் அது அவர் பதவி ஏற்க போனப்ப, குடியரசு துணைத் தலைவராக பதவி ஏற்க போனப்ப அவருக்கு வாழ்த்து சொல்வதற்காக அண்ணன் பொன் ராதாகிருஷ்ணன் போயிருந்தாங்க. அப்பயும் அதே போலதான் அந்த மேடையில பொன் ராதாகிருஷ்ணனை ஐயா வெங்கையா நாயுடு அவர்கள் எவ்வளவு அசிங்கப்படுத்தினாருங்கிறது நம்ம பார்க்க தான் இருந்தோம். இப்ப நாமளே ஒரு கேள்வி கேட்கிறோம். இப்ப எல்முருகன் இருந்தாரு, அவரை வந்து நீங்க நீலகிரியில நின்று நீ ஜெயிச்சு வாப்பான்னு சொல்லி தேர்தலில் நிப்பாட்டுறீங்க. ஏன் அதே போல ஏன் நீங்க ஏன் நிர்மலா சீதாராமனை ஏன் நிப்பாட்டல? நிர்மலா சீதாராமனை நிப்பாட்டி இருக்கலாம்ல, தேர்தலை சந்திக்க வச்சிருக்கலாம்ல, மக்களை கைகூப்பி வணங்க வச்சிருக்கலாம்ல, கைகூப்பி கெஞ்ச வச்சிருக்கலாம்ல. ஆனால் வாக்கே கேட்க வர மாட்டேன், யாரையும் கைகூப்பி நான் யாரையும் வணங்கிட மாட்டேன், எனக்கு ஓட்டு போடுங்க நான் யார்ட்டையும் கேட்ட மாட்டேன், ஆனால் மத்திய அமைச்சரவையில தொடர்ந்து நான் பதவியில இருப்பேன் அப்படின்னா அப்ப அதை கேட்கக்கூடிய இடமாவும் அந்த அந்த இடம் அதற்கு நீங்க ஒரு இடம் கொடுத்துட்டீங்கன்னு தானே அர்த்தம். அது இன்னைக்கு அவங்க பேசின இடம் தவறா இருக்கலாம், பத்திரிகைகளுக்கு பேசுனாங்க அது தவறுன்னு தவறா இருக்கலாம். ஆனால் குற்ற பின்னணி உள்ளவர்கள் தான் இன்றைக்கு தமிழ்நாட்டு பாரதிய ஜனதாவில் இருக்கிறாங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லையே. அது எல்லா பேரும் பட்டியலிட்டு சொல்லியிருக்கிறாங்களே, யார் யாரெல்லாம் இருக்காங்க, அவங்களுக்கு பின்னால் என்னென்ன வழக்குகள் இருக்கு, யார் யார் மேல குண்டாஸ் இருக்குது, யார் யார் மேல கற்பழிப்பு வழக்கு இருக்குது, யார் யார் மேல கொலை வழக்கு இருக்குது, யாரெல்லாம் ரவுடியுடைய பட்டியலில் இருந்தாங்கிறத தமிழ்நாடு அரசுமே ஐயா மு க ஸ்டாலின் அவர்களுமே வெளியிட்டிருக்கிறாங்களே. அதை சரி செஞ்சிருக்கீங்களா? உங்களுக்கு கோபம் வருது அதை சொன்னதுல, ஆனால் அதை நீங்க சரி செஞ்சிருக்கீங்களா? அப்ப குற்றப்பின்னணியில் உள்ளவங்க, வழக்குகள் உள்ளவங்க, இந்த சமூக விரோத செயலில் ஈடுபடுறவங்க எல்லாம் தன்னுடைய பாதுகாப்புக்காக ஒரு இந்திய ஒன்றியத்தை ஆளக்கூடிய கட்சியில நம்ம ஒரு பொறுப்பு விருப்பம் வாங்கிட்டு இருந்துக்குவோம் அப்படின்னு நினைச்சு வரக்கூடிய பாதுகாப்பு கருதி வந்து உட்காரவங்களுக்கும், பணக்காரர்கள் இதுக்கு முன்னால் செய்த தவறு இனிமேல் செய்ய போற தவறுகளுக்கு பாதுகாப்பு கருதி தங்களுடைய வாகனங்களிலே ஒரு தேசிய தேசியத்தை ஆளக்கூடிய இந்திய ஒன்றியத்தை ஆளக்கூடிய ஒரு கட்சியினுடைய கொடி பறந்தால் கொஞ்சம் கௌரவமாக இருக்கும், பாதுகாப்பாக இருக்கும் என்பதற்காக வந்திருக்கிறார்கள் என்பது எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் மக்களுக்குமே தெளிவாக தெரிஞ்ச விஷயம்தான். அதை சரி செய்ய வேண்டிய இடத்துல பாரதிய ஜனதா இருக்குது, அவருடைய நிர்வாகம் இருக்குது அப்படிங்கிறத அப்ப நீங்க சரி செஞ்சிருக்கணும்ல. இப்ப அண்ணாமலை கூட என்ன பண்றாரு, கோயம்புத்தூர்ல டெல்லி உங்களுடைய பிரதமர் பதவியேற்பை முடிச்சுட்டு அவர் இங்க வந்தப்ப ஊடகவியலாளர் பத்திரிகையாளர்கள் வந்து விமான நிலையத்தில் கேட்டப்ப இனிமேல் விமான நிலையத்தில் பத்திரிகையாளர் சந்திப்பு கிடையாது, நாங்கள் பத்திரிகையாளர் சந்திப்பு கொடுக்கறது வைக்கிறது எல்லாத்தையுமே ஒரு கட்டுப்பாட்டு கொண்டு வர போறோம், ஒரு ஒழுங்கு கொண்டு வர போறோம் அப்படின்னு சொல்லிட்டு போனதும் இப்ப தமிழிசை அவர்கள் அந்த மேடையில வைத்து அசிங்கப்பட்டார் என்பதும் ஒன்றோடு ஒன்று ஒத்து போகுது. அப்ப நாம கேட்கறது என்னன்னா, அவள் ஒரு தமிழச்சி அப்படிங்கிறதுனாலே கேட்கிறீங்களா? அவர்கள் அவர் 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 வந்து நமக்கு பிடிக்காத ஒரு கட்சியை சேர்ந்தவராக இருக்கலாம், அவருடைய தத்துவம் கருத்துக்கள் நமக்கு பிடிக்காம இருக்கலாம், ஆனாலும் அவர் ஒரு தமிழச்சி என்பதுல ஒரு தமிழச்சி ஒரு மேடையில அசிங்கப்படுகிறார் அப்படிங்கிறதான் நமக்கு. இது மட்டும் கிடையாது, இதற்கு முன்னால் ஓபிஎஸ்ஸையும் இபிஎஸ்ஸையும் ஆண்மையற்றவர்கள் என்று ஆடிட்டர் குருமூர்த்தி சொன்ன போதும் கட்சி கடந்து அரசியல் கடந்து அவர்கள் இருவரும் தமிழர்கள் என்ற விதத்திலே நமக்கு கோபம் வந்துச்சு. அப்ப இந்த மாதிரி விஷயங்கள்ல நீங்கள் மீண்டும் மீண்டும் இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா தமிழ்நாட்டில் மீண்டும் தேஞ்சுதான் போயிருவீங்களே தவிர வளர்வதற்கு வாய்ப்பில்லை. இனி இந்த விஷயத்தை வைத்து ரெண்டா பாஜக இரண்டாவதற்கு கூட வாய்ப்பு இருக்கு, இரண்டாக பிளவாகுவதற்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஏன்னா தமிழிசைக்கு என்று அவருடைய ஆதரவாளர்கள்னு சில பேர் இருக்கிறாங்க, அவர்களும் இது சம்பந்தமாக அவருடைய எதிர்ப்பை காட்டக்கூடிய சூழல்ல தான் இருப்பாங்க கட்சியில. ஏற்கனவே நீங்க பாருங்க, தமிழிசையினுடைய அப்பா வந்து குமரி ஆனந்தன் வந்து காங்கிரஸ்ல இருந்தவர். ஏன் இப்ப அவங்க ஏன் காங்கிரஸுக்கு போயிடக்கூடாது? ஏன் இங்கிருந்து விஜயதாரணி இங்க வர்றப்ப இங்கிருந்து ஒரு தமிழிசை அங்க போயிட மாட்டாங்களா? இதெல்லாம் தாண்டி இந்த இடத்துல வந்து சூத்திரன் அப்படிங்கிறத வந்து நீங்க வலிமை அந்த வலிமையில தான் நீங்க பேசியிருக்கீங்க. அவர் சூத்திரங்கிற அந்த கேவலமான விஷயம் உங்களுக்கு வலிமை சேர்த்திருக்குது. அந்த வலிமையின் மூலமாகத்தான் ஒரு பொது மேடையில் இப்படிப்பட்ட விஷயங்களை செய்கிறீர்களா அப்படிங்கிற கேள்வி இருக்கு. மக்களிடத்துல ரெண்டு கருத்தையும் வச்சிருக்கிறோம். இந்த பக்கம் தமிழிசை அவர்கள் சொன்னது சரியாக இருந்தாலும் அது உண்மையாக இருந்தாலும் அவர் சொன்ன இடம் தவறு அப்படின்னு இருந்தாலும் இது இந்த பக்கம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு தேசிய அளவில் உள்ள ஒரு பொறுப்பாளர் இதை ஏற்றுக்கொள்ள மாட்டார். கட்சியின் கட்சியின் உள்கட்டமைப்பில் இருக்கக்கூடிய சில குறைபாடுகளை சில விஷயங்களை பொதுவெளியிலே தன் கட்சி சார்ந்தவரே பேசினது என்பதை எந்த ஒரு கட்சியின் நிர்வாகியும் ஏற்றுக்கொள்ள மாட்டார். ஆனால் அதற்காக அவர் பொது மேடையிலே அவரை பெண்ணென்றும் பாராமல் அவரை அசிங்கப்படுத்தினது தவறுதான். இருதரப்பையும் சொல்லியிருக்கிறோம். மக்கள் நீங்கள் முடிவு செய்யுங்கள், யார் செய்தது சரி, யார் செய்தது தவறு. இல்லை என்றால் இருவதும் இருவரும் செய்தது சரியே, இருவரும் செய்தது தவறே. நன்றி, வணக்கம். இது சமர்க்களம் சமரசமற்ற தமிழ் தேசிய ஊடகம்.